யோ அறிவில்ல, என்ன வண்டி ஓட்டுற நீ? கண்ண முன்னாடி வச்சிருக்கியா இல்ல பின்னாடி வச்சிருக்கியா?
சார், சடன் பிரேக் போட்டா வண்டி எப்படி சார் கண்ட்ரோல் பண்ண முடியும்?
யோ பிரேக் போட்டா வண்டி வந்து இடிச்சிடா நீ.
சார் என்ன சார் ஆக்சிடென்டா சார்?
இடிச்சிட்டா என் வண்டிய.
இந்த ஆட்டோக்காரங்களே இப்படி தான் சார், ரொம்ப திமிர் பிடிச்சவங்க.
சார், என் வண்டி தான் சார் அடிபட்டு இருக்கு. உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, வண்டி எடுத்துட்டு கிளம்புங்க. எனக்கு தான் சார் டேமேஜ்.
அதுக்காக விட்டுற முடியுமா? ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுவ?
ஆட்டோக்காரன் தான் தப்பு பண்றானா? ஆட்டோக்காரன் தான் இடிக்கிறானா? வேற எங்கேயும் ஆக்சிடென்ட் ஆகுறதுல அவர் பிரேக் போட்டது மட்டும் சரியாது.
சாப்பிடுங்க. சரி, உங்க மூத்த பையன் ரொம்ப நல்லவன். உங்க ரெண்டாவது பையன், அவன் பேர் என்ன?
சாரங்கன் சார்.
அவனும் ரொம்ப நல்லவனோ? உங்க பசங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை இருந்துச்சா? உங்க கஷ்டம் எனக்கு புரியுது பெரியவரே. ஆனா இங்க வந்துட்டா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், புரியுதா?
தைரியமா சொல்லுங்க.
என்ன சொல்லணும் சார்?
சாரங்கனை பத்தி சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருந்தான்?
ஏய் யாரா நீ? ஏன் பைக்கை திறந்துருக்க?
ஓம் பைக்கா?
அப்புறம் உன் பைக்கா?
ஏன் பைக்குடா?
ஏண்டா பட்ட பால திருடிக்கிட்டு ஏன் பைக்குன்னு வர சொல்ற? சாவி கொத்த பார்த்தா களவாணி பையில போல தெரியுதுடா. ஏய் ஆறா நீ?
கையெடு.
என்ன ஆ தள்ளி நிக்கணுமா நானு?
தள்ளி நில்றா. ஒரு தடவை சொன்னா புரியாதா?
ஆஹா.
வண்டி என்னதுடா?
ஏய் ஏன் வண்டியா வம்பிழுத்துக்கு இருக்க? பிரச்சனை ஆகி போகும் சார். வாங்க சார், தனியா என்னன்னு கேளுங்க சார். சார் இது ஏன் பைக் சார்? கேட்டா என்னதுங்கறியா? என்னன்னு கேளுங்க சார்.
ஓம் பைக் தானே இது?
ஆமா சார், எங்க அம்மா மேல சத்தியமா வேலை கிடைச்சோன்னு எங்க அப்பா வாங்கி கொடுத்து சார்.
சத்தியம்.
அண்ணா என்ன கிளம்பவா?
சார்
எப்பா நீ போப்பா, ஓம்பள போய் பாரு. வண்டி இங்க அஞ்சு நாளா நிக்குது. பொம்பாட்டுக்கு வண்டியை போட்டு கிளம்பி போயிட்டேன். ஆளாளுக்கு சந்தேகப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வேற வேலை கிடையாது இல்ல. இந்த கடையை பாடுறா, பைக்கில் பாம்பு இருக்குன்னு சொல்லி ரெண்டு நாளா கடையே திறக்கல.
Sorry sir.
படிச்சவன் தானே நீ, அறிவில்லை?
படிச்சவன் மட்டும் அறிவாளின்னு யார் சார் சொன்னது?
வண்டி எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வர, தள்ளிக்கிட்டே வரணும்.
ஹலோ, இன்னைக்கு சண்டே, எனக்கு லீவு.
எடுக்கிறதே பிச்சை, அதுக்கு இந்த திமிரா?
குமார, நீ அடங்கவே மாட்டியா?
எனக்கு மட்டும் சண்டே லீவு வேணாமா?
சரி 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 சரி. என்னடா
டைம் ஆச்சு, கிளம்புடா.
அதுக்குள்ளேவா? இருப்பலாம், வரேன்.
டேய், வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமாடா? எங்கனே பிடிச்சவனா? ஒண்ணுக்கு ஆகாதவனா இருப்பான் போல.
அதெல்லாம் இங்கே வையி, அங்கே உட்காரு. ஏய், இவனுக்கு ஊத்துற. இவ யாருன்னு தெரியாதுல்ல? காக்கா தோப்பு சுந்தர். போன வருஷம் வரைக்கும் இவ ஏரியாவில் இவன் பெரிய ரவுடி. இப்போ திருந்திட்டேன்.
அண்ணே இந்தாங்க, உட்காருங்கண்ணே.
மனுஷன் மகத்தான சல்லி பையங்கிறது சரியா தாண்டா இருக்கு. இப்போ மரியாதை இல்லாம டேவான்னு கூப்பிட்ட, ரவுடின்னு ஒண்ணே அண்ணன்ட்டே.
துடியான சாமினா கும்பிட்டு தானே ஆகணும். என்ன மாப்பிள?
பின்ன நீங்க குடிங்கண்ணே.
நான் தொழில் செய்யும் போது காசு வாங்காத ஒரே போலீஸ் அண்ணன் தான்.
இந்த சரக்கு அடிக்கிறதுக்கு இம்புட்டு தூரம் வரணுமா? நம்ம ஏரியாவில் எவ்வளோ கடனை இருக்கு. போன
இமேஜ்டா, யாராவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா என்ன?
அது இல்லைடா, நான் போலீஸ்காரன். நான் குடிக்கிறேன்னு தெரிஞ்சா நாலு பேர் வாங்கி கொடுக்க தயாராக இருக்கா. நான் தடுமாறிட்டா நாளைக்கு அவன் தப்பு பண்ணும்போது நான் கேட்க முடியாமல் போயிரும்ல.
அவன் யார்? உங்க பையனோட ஃப்ரெண்டு. அவன் பேர் என்ன?
ஆனந்தன் சார்.
அவன் மேல கூட ரெண்டு கேஸ் இருக்கு போல இருக்கு.
பொய் சொல்கிறீங்க சார். சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்துட்டான் சார். சொல்லிக்கிறதுக்கு அவனுக்கு எங்களை தவிர வேறு யாரும் இல்லை சார். நாங்கள் தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம் சார். அவன் சின்ன பிள்ளை மாதிரி சார். எதுக்கு எப்படி கோவப்படுறதுன்னு கூட அவனுக்கு தெரியாது சார்.
பாலெல்லாம் பொங்காம பாத்துக்கத்தா. அதே மாதிரி கழுவும் போது தண்ணிலாம் படாம பாத்துக்க. அப்பத்தான் அடப்பு இல்லாம இருக்கும். இல்ல ஓயாம அடப்பாயிட்டு தான் இருக்கும்.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
இந்தாப்பா.
என்னத்தா அறுபது ரூபா இருக்கு, எண்பது ரூபா பேசித்தானே உக்காந்தேன்.
போதும்பா, அறுபது ரூபா போதுய்யா.
கொடுத்தா இருபது ரூபா கொடுத்தா எண்பது ரூபா பேசிதானே உக்காந்தேன்.
அறுபது ரூபா தான் ஐயா. பார்த்த வேலைக்கு அறுபது ரூபா தான் போதும்யா.
அவன் எங்கேயோ உள்ள கோபத்தை யார்கிட்டயாவது காட்டுவான் சார்.
அண்ணே ஒரு ஐஸ் சர்பத் போடணே.
இதோ தரேண்ணே. அண்ணா இந்தாங்கண்ணே.
ஐஸ் போடணே.
அண்ணே ஐஸ் இல்லையாண்ணே?
ஐஸ் இல்லைன்னா வந்தவொடனே சொல்ல வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் ஐஸ்ன்னு போட்டு வச்சிருக்க? முதலே சொல்ல வேண்டியதானே நீனு.
அண்ணே அதை கொஞ்சம் கொடுங்க. ஐஸ் உள்ள கடையா, கூலா போய் குடிங்க, காசே வேணாம்.
நான் என்ன பிச்சைக்காரன் நினைச்சியா? ஆ, நான் தான் சர்பத்தே குடிக்கல, உனக்கு எதுக்கு காசு?
சிக்கி இருக்கிறத பாரு.
பார்த்து குத்துப்பா. அவன் எங்க குடும்பத்துல ஒருத்தன் சார். நல்லதோ கெட்டதோ அவன் இல்லாம எங்க வீட்டுல எதுவும் நடக்காது சார். அவ்வளோதான் அவ்வளோதான். என் செல்லத்துக்கு காது குத்தியாச்சு.
அழாதடா.
ஆ அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, அழுகாதடா அழுகாதடா.
எறும்பு கடிச்ச மாதிரி இதுக்கு போயா.
வலிக்கதானே செய்யும்.
அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். ஆ போட்டு விடுவோம். ஆ
சின்ன வயசுலயே பண்ண வேண்டியது
ரெண்டு காது
இந்த இந்த சாக்லேட்.
இப்ப பண்றோம்.
குத்தியாச்சு.
ம்.
டேய் தம்பி, சா சா சாக்லேட்.
அவ்வளோதான்.
ம். என்ன குட்டி?
வாங்க வாங்க தாத்தாட்ட வாங்க ஐயா, வாங்க ஐயா.
இப்போ அப்படியே ஐயா மடியில் உட்காரு. ஆ பார்த்து
அவர்
இப்போ அழுகலை
ஆ போட்டு
பாரேன்,
பார்த்தியா?
விடுங்க.
சாக்லேட்டை கொடுத்து
ஆ
சாக்லேட்டு.
ஏமாத்துறாரு. ஏய்,
சரி.
அவ்வளோதான் ஐயா, அவ்வளோதான்.
வா.
இவ்வளோ நேரம் மாடி வர்றதுக்கு? ஆ, மோதிரத்தை எடுத்துட்டு வந்தியா?
சார், இவர் தான் ஆனந்தன், வர சொல்லியிருந்தீங்க சார்.
வணக்கம் ஐயா.
என்ன பயமா இருக்கா? உண்மை மட்டும் சொல்லு, பயம் வராது. சொல்லு சாரங்க. நீங்க
சத்தியமா எனக்கு தெரியாதுங்கய்யா.
பெத்தவங்க கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயத்த நண்பன் கிட்ட தானே சொல்லுவாங்க. என்ன வேதகிரி,
கண்டிப்பா சார்.
நீ நண்பன் தானே?
ஆமாங்கய்யா. ஆனால் அவன் எதுவும் சொல்லலைங்கய்யா.
சாரங்க எதுக்கு ஆறுமுகத்தை கொன்னா?
என்னங்கய்யா சொல்றீங்க? அவன் பாவங்கய்யா, கூட பிறந்தன போய் அவன் கொல்லுவானாங்கய்யா?
சரி, வேற யார் கொன்னது?
தெரியலைங்கய்யா.
ஆறுமுகத்தை கொல்ற அளவுக்கு வேற யாருக்கு அவன் மேல கோவம் இருந்துச்சு? நல்லா யோசிச்சு சொல்லு.
ஐயா எனக்கு தெரிஞ்சதை சொல்றேங்கய்யா.